5000 10,000 ரூபாய்க்கு மேல் கரண்ட் பில் வர்றதை 500 ரூபாய் அல்லது 600 ரூபாய்க்குள்ளே கொண்டு வரணுமா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. Tiruchendur பக்கம் வள்ளிவிளைங்கிற ஊரில் 5.4 kilowatt on grid and off grid setup போட்டு கொடுத்துருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்களுக்கு ஆவரேஜாக 1300லேருந்து 1400 யூனிட் வரைக்கும் கரண்ட் ஓடிட்டு இருந்துச்சு. 10,000 ரூபா கரண்ட் பில் கட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு UTL பிராண்டில் 540 watts panel, off cut panel 10 number recommend பண்ணியிருக்கோம். 5 kilowatt on grid solar 3 phase inverter plus 1 கிலோவாட்டுக்கு வந்துட்டு ஆஃப் கிரிட் இன்வெர்ட்டரும் 150 AH பேட்டரியும் இவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். 10 நம்பர் பேனலில் 9 நம்பரை வந்து ஆன்கிரிட்டாகவும் ஒரு பேனலை ஆஃப் கிரிட்லேயும் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனால் இவங்களுக்கு கரண்ட் இல்லாத டைமில் இவங்க வீட்டில் உள்ள லைட்டு, ஃபேனு, டிவி, மிக்சி இது எல்லாமே எப்பவும் போல் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கலாம். இவங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஃப்ளெக்சிபிளாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் ஹைட்டாக வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எர்த்திங் சிஸ்டம் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING.